الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أنس رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يتمنين أحدكم الموت لضر نزل به، فإن كان لا بد متمنيا للموت فليقل: اللهم أحيني ما كانت الحياة خيرا لي، وتوفني إذا كانت الوفاة خيرا لي. உங்களில் எவரும் தனக்கு நேர்ந்த ஒரு துன்பத்தின் காரணத்தினால் மரணத்தை விரும்ப வேண்டாம். அவ்வாறு மரணத்தை விரும்பித்தான் ஆக வேண்டும் என்றிருந்தால், நாயனே, நான் உயிர் வாழ்வது எனக்கு நன்மையாக இருந்தால் என்னை உயிர் வாழச் செய்வாயாக, நான் மௌத்தாகுவது எனக்கு நன்மையாக இருந்தால் என்னை மௌத்தாக்குவாயாக என்று கேட்கட்டும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனவே உலக வாழ்க்கையிலே கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், பிரச்சினைகள் வரும். எது வந்தாலும் மௌத்தை ஆதரவு வைப்பது, மௌத்தை கேட்பது கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். அப்படி கேட்டுத்தான் ஆக வேண்டுமென்றிருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து ஹைரல்லி வ தவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து ஹைரல்லி. நாயனே, நான் உயிர் வாழ்வது எனக்கு சிறந்ததாக இருந்தால் என்னை உயிர் வாழ வைப்பாயாக, நான் மௌத்தாகுவது எனக்கு நன்மையாக எனக்கு சிறந்ததாக இருந்தால் என்னை மௌத்தாக்குவாயாக என்று இப்படித்தான் கேட்கும்படி சொன்னார்களே அல்லாமல் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு, கஷ்டங்களுக்கு, துன்பங்களுக்கு உடனடியாக மூத்தை கேட்கக்கூடாது, மூத்தை ஆதரவிக்கக்கூடாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.